திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனக்காரமுதம் ஆனாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
என்னங்க?
சைடில் காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
அது இருந்தா இருக்கட்டுங்க, ஆகட்டும்.
வாழித் திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
அவசரத்துக்கு அவசரம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அம்மா
பால், தயிர், பன்னீர் வாங்காம வந்துட்டோமா? சரி, ஓகே.
இருக்கிறத வச்சு பண்ணுங்க.
பால், தயிர், அப்புறம் எலுமிச்சம்பழம்.
சந்தனம்,
பால், தயிர், எலுமிச்சம்பழம், சந்தனம், நாலா திருநீர் 5.
திருநீர், திருநீர்.
சரி, ஓகே, 5 அபிஷேகம். ஓகேங்களா?
தோடுடைய செவியன் விடை ஏறிவோ தூவென் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் நன்றே.
ஆ, அது தயிரா? தயிர். அம்மா பசும்பால் அபிஷேகம். சிவா, ப்ளூ கலரில் மாறுது.
முற்றலாமை இளநாகமோடுடனே முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலனா பழி தேர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன், கற்றல் கேட்டு உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றமூர்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவன் நன்றே.
இதுதான் தெரியுது.
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர் மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துண ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
ஓம் நம சிவசக்தி.
நீங்க ஊத்துங்கம்மா, நீங்க
திருச்சிற்றம்பலம்
பால் ஊற்றுமா?
சிவா, நீங்க போங்க சிவா, நான் பிடிக்கிறேன்.
தில்லையம்பலம்.
போங்க போங்க சிவா, நீங்க போங்க சிவா, நீங்க போங்க. ஓம் நம சிவாய.
சிவா.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தயிர் போட்டுருங்க.
ஆ இல்லைம்மா.
ம், அந்த
வா.
அம்மா தயிர்.
தீவர்த்தனை காமிங்க.
இந்தாங்க. பூ மேலே வச்சுட்டு அந்த பக்கம் வாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
இந்தாங்க. தீபத்தை ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு பூ ஊற்றுறேன். ம். ஊற்றுறேம்மா. ஆ வாம்மா, நீங்கள் அபிஷேகம் பண்ணு.
ஆ, ஊற்றுங்க. நீங்கள் போங்க, நீங்கள் ஊற்றுங்க சிவா.
நீங்கள் ஊற்றுங்க சிவா, வாங்க.
சிவா, நீங்கள் ஊற்றுங்க சிவா.
வாங்க வாங்க வாங்க.
போங்க, நீங்களும் செய்யுங்க. நான்
நீங்க போங்க.
நாங்கள் மாதம் மாதம் பண்ணுறோம்மா. நீ தானே இப்போ தானே வந்திருக்கப்போ அப்படிங்கிறது.
இன்னைக்கு நீங்க தான் செய்யணும்.
நாங்கள் மாதம் பிரதோஷம் தான் வந்து பூ எடுத்து கொடுத்துருங்க. இந்தம்மா.
வைங்க வைங்க.
புடிம்மா. ம். ம், கொடுங்க. ம்.
அரியானை அந்த நத்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழொளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான்முகனை கனலை காற்றை கனைக்கடலை
இன்னைக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்காருயா. யாரு? கை வைக்க கூடாதுமா.
ஆ, சரிங்க சார்.
குலவரையை
ஆ, அப்படி ஊற்றுங்க, அதில் ஊற்று. ஆ, அப்படி.
கலந்து நின்ற பெரியானை பெரும்பெற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே.
பாய். இன்னைக்கு அவருக்கு தான். அங்கே பாருங்க. சிவார்ப்பணம். ஓம் நம சிவாய. முன்னாடி முன்னாடி வரணும்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அம்மா சிவனம்மா,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
அது காலையில் பண்ணம்மா. நீங்கள் வந்துட்டீங்களா வரலையான்னு கேட்கறதுக்கு. சிவாயனம்மா, இந்த கோயில் இதில் இருக்கம்மா, அபிஷேகத்தில். சிவாயம்மா.
ஓம் நம சிவாய.
ஒரு 3 பேர் தான்மா இருக்கோம். சிவாயனம்மா. ம் ம் சிவாயம்மா.
ஆ, கை வைக்காதீங்க. அப்படியே ஊற்றுங்க. அப்படியே ஊற்றிடுங்க.
ஆ, சரிங்க சார்.
அது பரவாயில்ல. ம்.
சிறப்பாக இருக்காருங்க. சாப்பிட்டு இருக்காரு.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இது எடுத்து தீபத்தை சுடர் எடுத்துக்கோங்க. ம். பூ எடுத்துக்கோங்க. ம். ம். இப்போ தேய்ங்க. இப்போ தேய்ங்க. தீபாரதம் காட்டுற வரைக்கும் தேய்க்கக்கூடாது.
சரிங்க சார். ஆ சரிங்க, தெரியாம செஞ்சுட்டேன் சார்.
அதான் நல்லா நல்லா தேய்ங்க. இதெல்லாம் இருக்குல்ல, தயிர் போட்டால் தான் எல்லாம் போகும். அவர் தனிவேலை மெசேஜ் எனக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க.
ம். இருங்க.
இதெல்லாம் இது சசமா நீங்கள் எங்கள் கூட அப்படியே மிங்கிள் ஆயிடுறீங்க சசமா. இப்போ ஒரு குழந்தைய தத்தெடுக்க போகிறோம்.
திருச்சிற்றம்பலம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி எங்கே சங்கீதமா
நம்ம கோவிலில் ஒருத்தவங்களுக்கு 20 வருஷமா குழந்தை இல்லாமல் இருக்காங்க. சிதம்பரத்தில் போய் எடுத்துகிட்டு வந்தோம். இன்னைக்கு ராதிகம்மா வரேன். அந்த சந்தர்ப்பம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் அங்கே ஏதாவது தேவைப்பட்டா கொஞ்சம் போயிருக்கிறீங்களா?
ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்று எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
என்ன சார்?
மறுவார் புறம் மூன்று எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகியோடு முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நீங்கள் எத்தனை ரசமா? நான் எடுத்துக்கிறேன். செமையாயிடும்.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்து என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய்
பூ நான் ஒரு நடை எடுத்துன்னு வரேன்.
நான் எடுத்துட்டு வரேன்.
போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே
நீங்க பாருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சந்தனம்
எல்லாரும்
போற்றி. தேவர்க்கு தேவனாய் நின்றாய் போற்றி.
திருநீருங்க.
காணத்தியாடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி.
இருங்கம்மா, எங்கே போகிறீங்க?
நீர்வாய் ஒருவரையும்
இப்போ தண்ணி ஒரு நடை எடுத்துன்னு வந்துடுறேன்.
இருங்க.
இல்லாய் போற்றி.
தண்ணி பக்கெட் இதெல்லாம் கழுவுலையா?
காராகி நின்ற முகிலே போற்றி.
ஆமாம், கழுவணும் தான். பண்ணிட்டு நான் போகிறேன், இருங்கம்மா.
நான் எத்தனை வரேன், நீங்க இருங்க, நான் ஒரு நடத்தின்னு வரேன்.
கைலை மலையானே போற்றி போற்றி. சில்லருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி விடாதாய் பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. படிங்க. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி.
என்னுமே என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி.
சிற்றம்பலம்.
விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாய் துயிராய் நின்றாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமையாக மாக தனித்தறியா உமையாக மாக தனிந்தாய் போற்றி. உயனே உருவாய் போற்றி. அமையாரு நஞ்சா மறந்தாய் போற்றி. ஆதி புராண நின்றாய் போற்றி. பூ கைலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முனிந்தாய் போற்றி.
கொஞ்சமா விபூதி கொடுத்தா எப்படிமா அது
தேவானி
பத்துமா?
தேவதி தேவ தொழில் தேவி போற்றி. செந்நீர் பொங்கும் மறந்தாய் போற்றி.
கத்தி எடுத்துன்னு வந்தீங்களா? எலுமிச்சம்பழம் கத்தி கொடுங்க.
இதோ நான் வரேம்மா.
இதில் இது பண்ணிடலாமா?
ஆஹா, அது அப்படி இல்லை.
சொம்புல பண்ணிக்கலாமா?
கட் பண்ணுங்க.
சொம்புல நீ சிவா
இந்த ஒரு நிமிஷம் வரேன்.
ஹலோ.
கத்தி எடுத்து.